Welcome to great Kirikalan magic show.
யோ, என்னையா உன் சேமியாவை பார்த்தா நானே வாங்கி சாப்பிடலாம் போல இருக்கு.
இப்படி சேமியா சாம்பார் அப்படின்னு திராவிட மாடல் அரசாங்கம் சரியான ஒரு நாடகத்தை நேற்று நடத்தியிருக்காங்க. அந்த நாடகத்தோட பேர் என்ன அப்படின்னா கல்வியில் சிறந்த தமிழ்நாடு. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்த சீஃப் கெஸ்டோட பேரெல்லாம் கேட்டீங்கன்னா உண்மையில ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க. அந்த அளவுக்கு கல்விக்காக தங்களுடைய உயிரையே மாய்த்து கொண்டவங்க. அப்புறம் எப்படி உயிரோட வந்தாங்க அப்படின்னு கேட்காதீங்க. சிறந்த கல்வியாளராக விளங்குகின்ற சிவகார்த்திகேயன், வெற்றிமாறன், மிஸ்கின், அப்புறம் மாரி செல்வராஜ், அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு மிக முக்கியமான நடிகர் இவர்.
புற்றுநோய் கட்டிடங்களுக்கு புற்றுநோய் கட்டிகளுக்கு.
இவருடைய தமிழ் புலமையை கண்டு நான்லாம் வியந்து போயிருக்கேன். அப்படியே அப்படியே ஸ்டக்காய் நின்று இருக்கேன். எப்பரா இப்படியெல்லாம் துண்டுச்சீட்டில் எழுதி கொடுத்தா கூட உங்களுக்கு படிக்க தெரியலையே, எப்படியா நீங்களாம் அப்படின்னு நான் வியந்து போயிருக்கேன். அது மட்டும் கிடையாது, மேடைக்கு மேடை திமுக காரங்க பேசுவாங்கல்ல, கருணாநிதி இல்லைன்னா தமிழர்களுக்கு எழுத படிக்கவே தெரியாது, கருணாநிதி தான் தமிழர்களுக்கு எழுத படிக்க சொல்லி கொடுத்தாரு, அவர் இல்லைன்னா தமிழர்கள் இல்லை அப்படின்னு பேசுவாங்கல்ல. அப்படிப்பட்ட திமுக காரவங்கள்ட்ட இந்த வீடியோ பார்த்தோன்னா எனக்கு கேட்க தோன்ற ஒரே கேள்வி, கருணாநிதி தமிழர்களை படிக்க வச்சாருன்னு சொல்றீங்க, எழுத வச்சார் அப்படின்னு கதையை விட்டுட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட கருணாநிதிக்கு தன்னுடைய மகனை படிக்க வைக்கணும், ஏன் தன்னுடைய பேரனை துண்டுச்சீட்டை பார்த்தாவது படிக்க வைக்கிறதுக்கு கருணாநிதிக்கு தோணலையா இல்லை முயற்சி பண்ணலையா அப்படின்னு திமுக காரவங்களை பார்த்து எனக்கு எப்பவுமே இந்த வீடியோ பார்த்தோன்னே எனக்கு கேட்க தோணும். உங்களுக்கும் அப்படி தோணி இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விழாவில் நான் ரொம்ப கன்றாவியா பார்த்த காட்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காட்சி தான். அதாவது நம்மளுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்கார்ல, அவரு ஆனந்த கண்ணீர் வடிச்சாராம். மேடையில மாணவர்கள் பேசுறத பார்த்து இவர் கீழே உட்கார்ந்து ஆனந்த கண்ணீர் வடிச்சாராம். இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்கு.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
அவர் எந்த அளவுக்கு நடிப்பாரு, உதயநிதி ரசிகர் மன்ற தலைவராக வேற இருந்திருக்காரு அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். உண்மையிலேயே அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு வந்த இந்த ஆனந்த கண்ணீர் உண்மை அப்படின்னா, அவரு நீங்க ஒவ்வொரு வாரம் பார்த்துருப்பீங்க, திமுக ஆட்சியில தொடங்கப்பட்ட பள்ளிக்கூடத்தோட மேற்கூரைகள் இடிந்து விழுந்து மாணவர்கள் காயம் அப்படின்னு செய்தி வந்திருக்கும். அந்த செய்திக்கு என்னைக்காவது அவர் வந்து ஆனந்த கண்ணீர் வடிச்சிருக்காரா இல்ல துக்க கண்ணீர் வடிச்சிருக்காரா அப்படின்னு எனக்கு தெரியல. அது மட்டும் கிடையாது, நேற்று விழாவில் பேசுறாங்கல்ல, சாம்பார் ரொம்ப அருமையா இருக்கு, ஐயோ சாம்பார் வந்து அப்படியே எப்படி தேன் மாதிரி இனிக்குது அப்படின்னு அடிச்சு விட்டாங்கல்ல, சேமியா சூப்பரா இருக்குன்னு அடிச்சு விட்டாங்கல்ல, அதே சேமியாவில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி வந்துச்சு, பள்ளி விழுந்ததுனால பதினேழு மாணவர்கள் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்துச்சு.
காலை உணவாக வழங்கப்பட்ட சேமியாவில் பல்லி இறந்து கிடந்ததாக தெரிவிக்கப்பட்டதால் பதினேழு மாணாக்கர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர்.
இந்த செய்திக்கு அமைச்சர் கண்ணீர் விட்டாரா? அப்படி கண்ணீர் விட்டதா நான் எந்த செய்தியுமே பார்க்கல. சரி, எல்லாத்தையும் விட்டு தள்ளிடலாம். நம்ம இப்போ முதலமைச்சர் இருக்காரா ஸ்டாலின், அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது அடுத்த காந்தி ஜெயந்திக்கு அப்பா பொறுத்துக்கோங்க, அடுத்த காந்தி ஜெயந்திக்கு தமிழகத்துல டாஸ்மார்க்கே இருக்காது, சாராய கடை இருக்காது அப்படின்னு பச்சை பொய்ய சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்தாரு.
நிச்சயமா உறுதியா சொல்றேன், அடுத்த காந்தி ஜெயந்தி கொண்டாடுற போது தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு தமிழ்நாடா இருக்கும்.
நான்கரை வருடம் முடிய போது தமிழக மாணவர்களை நேற்று விழா நடத்தினாங்கல்ல, அந்த மாணவர்களை மாணவர்களோட குடும்பத்தை சீரழிக்கிற பல விஷயத்தை திமுக அரசாங்கமே பண்ணுது. அதுல ஒண்ணு டாஸ்மார்க். அதுல வந்து எல்லை கடந்து போயிட்டு இருக்கு, ஊத்தி ஊத்தி கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கஞ்சா, ஜாஃபர் சாதிக்கே போன்ற ஆட்கள் போதைப் பொருள் கடத்துறாங்களே அவங்களோட தொல்லை. சமீபத்தில் நடந்த ஒரு ஆறு சம்பவங்களை மட்டும் உங்களுக்கு எடுத்து சொல்றேன் பாருங்க. சென்னையில புறநகர்ல ஐயாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கஞ்சா சாக்லேட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. பதினோரு பேர் அரெஸ்ட் பண்றாங்க. அதுல ஏழு பேர் மாணவர்கள். என்ன லட்சணத்துல இருக்கு பாத்தீங்களா? இப்படி இப்படிப்பட்ட லட்சணத்தை வச்சுக்கிட்டு கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு பெரிய பில்டப் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா திண்டிவனத்துல மாணவர்களுக்கு கஞ்சா வித்த வழக்குல ஆறு பேரை கைது பண்றாங்க. அந்த ஆறு பேருமே இருபது வயதுக்கு உட்பட்டவர்கள். அடுத்து பாத்தீங்கன்னா திருத்தணியில ஓடுற பேருந்துல, அரசு பேருந்துல கஞ்சா போதையில மாணவர்கள் தள்ளாடுற காட்சியை நம்ம பார்த்திருப்போம். அடுத்து பாத்தீங்கன்னா சிதம்பரத்துல சிதம்பரத்துல பள்ளி மாணவர்களை வச்சே மாணவர்களுக்கு கஞ்சா சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ கொடூரமான தமிழகத்தை வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து கல்வியில் சிறந்து விளங்குறோம் அப்படின்னு பயங்கரமான ஒரு டிராமாவை நடத்துறதை பார்க்கலே உண்மையிலே ரொம்ப கொடூரமாக இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல பள்ளி வளாகத்தில் கஞ்சா விற்றுருக்காங்க. ஏன்டா கஞ்சா விற்கிறீங்க அப்படின்னு மாணவர்கள் சேர்ந்து போய் வந்து கேள்வி கேட்டோன்னே மாணவர்களே என்ன பண்ணியிருக்காங்க, அந்த கஞ்சா பொறுக்கி போயிடுவா மாணவர்களை தாக்கியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் பள்ளி வளாகத்துக்குள்ள கஞ்சா விற்றுருக்காங்க. அதை மாணவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, ஐயா இது மாதிரி பள்ளி வளாகத்துக்குள்ள வந்து கஞ்சா விற்கிறாங்க அப்படின்னு தலைமை ஆசிரியர்கிட்ட சொன்ன உடனே அந்த கோபத்தில் கஞ்சா விற்கிறவங்க அந்த மாணவர்கள் மீது தாக்குதல் நடத்துறாங்க. இப்படி பல கொடூரங்கள் நடந்துட்டு இருக்கு. இந்த கொடூரங்களை பார்த்து ஒரு முறையாவது நம்ம பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் கண்ணீர் விட்டிருந்தார்னா, இன்னைக்கு அவர் வந்து கண்ணீர் விட்டார் அப்படின்னு இந்த மீடியாக்கள் எழுதுதில்ல, அதை நம்ம நம்பி இருக்கலாம். ஆனா அப்ப எல்லாம் கண்ணீர் விடாம திடீர்னு இவருக்கு எப்படி கண்ணீர் வரும் அப்படின்னு மக்களுடைய மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. அது மட்டும் கிடையாது, நேற்று அந்த ஃபங்க்ஷனை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ரெட் ஜெயண்ட் உதயநிதி சார்பாக திரைப்படம் ரிலீஸ் ஆகும் போது அவர் சார்பாக ஒரு ஆடியோ லான்ச் நடக்கும் பாருங்க, அது எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் அச்சாசலா இருந்தது. அதுல வேற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்ட்ட I love you சொல்லுங்க, I love you சொல்லுங்க அப்படின்னு காதுல போய் அந்த நிகழ்ச்சி தொகுப்பாளர் வந்து அந்த மாணவர்கள்ட்ட சொல்ற கன்றாவியான காட்சியை காண முடிஞ்சுது.
So sad and music.
C M sir, I love you.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
ஒட்டு மொத்தமா ஒட்டு மொத்தமா ஒரு சினிமா ப்ரோக்ராம் நடத்திட்டு நாங்க கல்வியில சிறந்து விளங்குறோம் பாத்தீங்களா, எப்படி இருக்கு தெரியுமா தமிழ்நாடோட அரசு பள்ளிக்கூடத்துல கல்வி அப்படின்னு திமுக காரங்க பயங்கரமா உருட்டிட்டு இருக்காங்க. சரி, ஓகே, தமிழக அரசு பள்ளிக்கூடங்கள்ல சிறப்பான முறையில உணவு போடுறாங்க, உணவு சிறப்பா இருக்கு, கல்வியோட தரம் ரொம்ப சிறப்பா இருந்தா என்னுடைய ஒரே ஒரு கேள்வி, ஏன் தமிழக அரசாங்கத்தில் இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலினா இருக்கட்டும், உதயநிதியா இருக்கட்டும், உதயநிதி குடும்பமா இருக்கட்டும், அவங்க குடும்பத்தில இருந்து அரசு பள்ளியில ஒருத்தவங்க கூட படிக்கல? ஏன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்கார்ல பள்ளி கல்வித்துறை அமைச்சர், அவர் ஏன் அவருடைய பையனை வந்து அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கல? தனியார் பள்ளிக்கூடத்தில் படிக்க வைப்பாராம், மும்மொழி சொல்லிக் கொடுப்பாராம், பிரெஞ்சு படிப்பாராம், ஏன் வந்து அந்த ரூட்ல போயிட்டு இருக்காங்க? உண்மையிலேயே தமிழக அரசாங்கத்தோட கல்வி ரொம்ப சிறப்பாக இருக்கு, தமிழக அரசாங்கத்தோட அந்த பள்ளிக்கூடம் ரொம்ப சிறப்பாக இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா நேற்று மேடையில் ஐயோ பள்ளிகளில் போகிற சாம்பார் இருக்க தேனா இனிக்குது அப்படிங்கிற மாதிரி பில்டப்பெல்லாம் கொடுத்தாங்க. அந்த பில்டப்பை கொடுத்தோன்னே எனக்கு ஒன்றுமே புரியலை. டேய், அந்த சாம்பார் காலையில் வச்ச சாம்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கையில் அந்த நிகழ்ச்சி தொகுப்பாளர் எப்படி சாம்பார் கேட்பாங்க, அந்த அம்மா எப்படி சாம்பார் கரெக்டாக கொண்டு வரும் அப்படின்னு ஏராளமான கேள்வி இருக்கு. முழுக்க முழுக்க நேற்று நடந்த அந்த ஆடியோ லான்ச், சாரி அந்த என்ன கல்வி விழாவா, அந்த விழாவை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க செட்டப்பு, ஏற்கனவே ரிகல்ஸ் எல்லாம் பார்த்து பக்காவாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு அந்த நிகழ்ச்சியை பார்க்கையில நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. எனக்கு தெரிஞ்சு கல்வியோட தரம் சிறப்பாக இருக்கு, சாம்பார் சிறப்பாக இருக்கு, சேமியா சிறப்பாக இருந்தா இந்த திமுக அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் இவங்கெல்லாம் தங்களுடைய மகன்களையோ பேரன்களையோ அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்க வச்சுக்கிட்டு நிரூபிச்சு காட்டினாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் அது எதுவுமே பண்ண மாட்டாங்க. எதுவுமே பண்ணாம இந்த மாதிரி பில்டப்பெல்லாம் பயங்கரமான பில்டப்பை கொடுப்பாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா தெலுங்கானா முதலமைச்சர் இருக்கார்ல ரேவேந்திர ரெட்டி, அவர் வேற சொல்றாரு, தமிழக அரசாங்கம் வந்து செயல்படுத்துகிற இந்த காலை உணவு திட்டம்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் போய் நான் வந்து எங்கள் ஊரில் செயல்படுத்த போறேன் அப்படின்னு அவர் வேற, பாவம் அவர் வேற சொல்றாரு. எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து இந்த திமுக அமைச்சர்கள், இங்க இருக்கிற நிர்வாகிகள் இவங்களுக்கு தெரியாம மாறு வேடத்துல வந்து ஒரு பள்ளிக்கூடத்துல காலை உணவு எப்படி இருக்கு, மத்தியான உணவு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தாருன்னா அவரு வெறுத்து போயிடுவார். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், இவங்க இன்ஸ்பெக்ஷன் வர்ற நேரத்தில் தொட்டால் புட்டால் அப்படின்னு பயங்கரமான உணவு பயங்கரமா போட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன மாதிரி மாணவர்களுக்கு கொடுக்குறாங்க, அதுல எவ்வளவு சுருட்டுறாங்க அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் திமுக அரசாங்கம் என்னதான் பில்டப் கொடுத்து சினிமாக்காரங்களை வச்சு என்னதான் போட்டோ ஷூட் நடத்தினாலும் தமிழக மக்கள் இவங்களை நம்ப தயாரா இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த நாடக கம்பெனியை வீட்டுக்கு அனுப்புறதுல தமிழக மக்கள் உறுதியா இருந்துட்டு இருக்காங்க.
இந்த தகவலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய BHARATH FIRST சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.